அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாடம் எட்டு, பசுவுக்கு கிடைத்த நீதி. இந்த பாடமும் அடுத்து ஒன்பதாவது பாடமும் நான் உங்களுக்கு எடுக்கவே இல்லை இல்லையா? நான் அடுத்தது எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எடுக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது வந்து பசுவுக்கு கிடைத்த நீதி அப்படின்றது வந்து ஒரு நாடக நாடக பாணியில் இங்கே இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான் இது. சோழ மன்னரில் ஒருவன் வந்து மனுநீதி சோழன். அவன் தன்னை வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து முறை தவறாது, அதாவது நீதி தவறாது ஆட்சி புரிவதை நோக்கமாக கொண்டவன். இவனோட ஆட்சி காலத்தில் வாயில்லாத பசுவுக்கு ஒரு அநீதி ஏற்படுது. அதாவது தேர்காலில் வந்து பசுவினுடைய கன்று வந்து இறக்க நேரிடுது. அந்த தேரை ஓட்டியவன் அரசனின் மகன். இப்போ அரசன் வந்து அந்த வாயிலா ஜீவனான அந்த பசுவுக்கு நீதி கேட்டு வந்து வாயில் மணியை அடிக்கும்போது அதுக்கு சரியான நீதியை வழங்குகிறானா இல்லை தன்னுடைய மகனை காப்பாற்றுகிறானா அப்படின்றது தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே போகலாமா? முன்கதை சுருக்கம் என்னன்றதை பார்த்துடலாம். சோழ மன்னர்களுள் ஒருவன் மனுநீதி. முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தன் நோக்கமாக கொண்டவன். ஆயினும் அவன் ஆட்சி காலத்தில் வாயிலா பசுவுக்கு ஏற்பட்டது ஒரு பேரிழப்பு. அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்லன், அரசனின் மகனே. இப்போது அரசன் என்ன செய்வான்? தன் தம் மகன் என்று அவனை காப்பாற்றுவானா அல்லது தன் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவானா? வாருங்கள் தெரிந்து கொள்ள அரங்கத்துக்குள் நுழைவோம். காட்சி ஒன்று. இது வந்து நாடக அமைப்பில் இருக்குன்ற சொன்னேன் இல்லையா? அதனால இது காட்சி ஒன்று, காட்சி இரண்டு, அங்கே இடம் இடம்பெறுவோர் யார் அப்படின்றதெல்லாமே வரும். இடம் வந்து அரசவை மண்டபம், காலம் நண்பகல், உறுப்பினர்கள் அரசர் மனுநீதி சோழர், அமைச்சர் பெருமக்கள். அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அப்போ அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகிறார். இனி இனி என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். அரசர், வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலை கொடுத்தனே, முடித்து விட்டீரா? தச்சர்ன்றது யாரு? இந்த இந்த த தச்ச தச்சர்ன்றது தெரியும், மர வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா? அவங்கள தான் தச்சர் அப்படின்னு சொல்லுவோம். பொன் செய்கிறவங்க, மர வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் தச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று ஒரு வேலை கொடுத்தேன்னா முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது தச்சர் சொல்கிறார், ஓ முடித்து விட்டேன்னு மன்னா, நீங்கள் நேரில் வந்து பார்வையிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அரசர், அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. அமைச்சர் பெருமக்களே, சோழ நாடு சோறுடைத்து என்பது உலகோர் அறிந்த செய்தி. அது மட்டுமா, நம் சோழர் குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி நீதி தவறாத ஆட்சி முறை அல்லவா? அதனால் தான் என் ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைத்தேன். சரியா? முடித்து விட்டேன், பார்வையிடலாம் அப்படின்னும்போது அங்கே அரசர் பேசுகிற, அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக அமைச்சர் பெருமக்களே, நம்ம சோழ நாடு சோறுடைத்து, அதாவது சோறுடைத்து அதாவது நெற்பயிர்கள் அதிகமாக விளையக்கூடிய நாடு நம்மளோடது அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். இன்னொரு செய்தி, பெருமை சேர்க்கும் இன்னொரு செய்தி, நீதி தவறாத ஆட்சி முறை அப்படி. அதனால் என்னுடைய என்னுடைய ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பக்கூடாது நினச்சேன். அதற்காக நான் ஏற்படுத்திய ஒரு அமைப்பே இந்த ஆராய்ச்சி மணி. அதை தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார். அந்த ஆராய்ச்சி மணியை வந்து நான் செஞ்சுருக்கேன், அதை தான் இந்த தச்சர் வந்து சிறப்பாக முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தச்சர், ஆராய்ச்சி மணியா? அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள்? ஒரு அமைச்சர் கேட்குறாரு. ஆராய்ச்சி மணி எதுக்கு, அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீங்கன்னு கேட்குறாரு. அரசர், சொல்கிறேன் அமைச்சரே, நம் அரண்மனை வாயிலிலே கோவில் மணி போல் பெரியதொரு மணியை கட்டச் செய்துள்ளேன். குடிமக்கள் தங்களுக்கு ஏற்படும் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொள்ள இந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சொல்கிறாரு சொல்கிற அமைச்சரேன்னு சொல்லிட்டு, என்னுடைய நம்மளுடைய அரண்மனை வா வாயிலனா வாசலில் கோயில் மணி போல் பெரியதொரு மணியை கட்ட செ செஞ்சுருக்கேன். குடிமக்கள் தங்களுக்கு ஏற்படும் குறைகளையோ இல்லை ஏதாவது கஷ்டம் அப்படின்னா உடனே அந்த நீதி கேட்டு வந்து அந்த ஆராய்ச்சி மணியை ப அடித்தாங்கன்னா அதை நம்ம போய் கேட்டு அவங்களுடைய துன்பத்தை போக்கலாம். அதுக்காக தான் அந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தாம் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே. உங்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த மக்களுக்கு எந்த குறையும் இல்லையே, அப்புறமா இதுக்கு இந்த ஆராய்ச்சி மணி அப்படின்னு கேட்குறாரு. உடனே அரசர் சொல்கிறார், நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம், ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கமே உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. உடனே சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கலாம், இருந்தாலும் தங்களுடைய குறைகளை எப்படி அரசுக்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சில தயங்கலாம் இல்லையா? அதனால மேலும் இந்த ஆராய்ச்சி மணியுடைய நோக்கமே என்னென்னா உடனுக்குடன் நீதி வழங்குறது. உடனே கேட்டு உடனே நம்ம அதுக்கான நீதியை வழங்கணும். அது மட்டுமா, குடிமக்கள் எப்போது ஆய் ஆராய்ச்சி மணியை ஒலித்தாலும் அவர்கள் முன் நானே ஓடோடி சென்று நிற்பேன். அவர்களின் மனக்குறையும் உடனடியாக தீர்த்து வைப்பேன். அதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து எப்போ வேணால் இந்த ஆராய்ச்சி மணியை அடிக்கலாம். அப்படி அந்த ஆராய்ச்சி மணி ஒலி கேட்டோன்னே அவர்களுக்கு முன்னாடி நானே ஓடி போய் நிற்பேன், அவர்களோட மனக்குறையை உடனே தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க? உடனே என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். ஆஹா, நீங்கள்தான் சிறந்த மன்னர், இவ்வுலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும். நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே சிறந்த மன்னர். நீங்கள் இருக்கிற வரை இந்த உலகம் இந்த உலகம் இருக்க வரை உங்களுடைய புகழ் என்றைக்குமே நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது அரசவை கலைகிறது. சில மாதங்களாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை அரசர் கேட்கவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம் போல் அமைச்சர்கள் சூழ மன்னர் அமர்ந்திருக்கிறார். அப்புறம் ஆராய்ச்சி மணி ஒலிக்க தொடங்குகிறது. அந்த ஆராய்ச்சி மணி பல மாதமாக கட்டியும் எந்த ஒரு ஓசையும் எழுப்பல. அப்போ அவங்க நாட்டில் சிறப்பாக ஆட்சி செய்கிறாருன்றது தெரியும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் மக்கள் சந்தோஷமாக இருக்காங்கன்றதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு நாள் வழக்கம் போல் எல்லாரும் அமர்ந்திருக்கும் போது ஒரு ஆராய்ச்சி மணி ஒலிக்க தொடங்குது. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காட்சி இரண்டு. இடம் அரசவை, காலம் மாலை, மாலை நேரம். உறுப்பினர்கள் அமைச்சர், அரசர், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி. காவலாளி மன்னா மன்னா என்று அழைத்தவாறே பதட்டத்துடன் ஓடி வருகிறான் அரண்மனை காவலாளி. மன்னா மன்னான்னு கத்திக்கிட்டே அந்த காவலாளி அரண்ம அரண்மனைக்குள்ளே வராரு.
அரசர், என்ன ஆயிற்று, ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வருகிறாய், பதறாமல் சொல். ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வர, பதறாமல் என்ன ஆச்சுன்றதை சொல்லு அப்படின்னு சொல்கிறார். காவலாளி, மன்னா, இதுவரை நான் கண்டதுமில்லை கேட்டதுமில்லை, அதனால் தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன். இதுவரையில நான் இந்த மாதிரி பார்த்ததும் கிடையாது கேட்டதும் கிடையாது, அதனால தான் எப்படி சொல்கிறதுன்னு நான் தயங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அரசர், என்ன ஆனாலும் பரவாயில்ல, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் சொல்லு அப்படின்னு சொல்கிறார். காவலாளி, மன்னா, அது வந்து அது வந்து நம் அரண்மனை வாயிலில் கட்டப்பிற கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி. அரசர் என்ன சொ ஆராய்ச்சி நம்ம அர அரண்மனை வாசலில் ஆராய்ச்சி மணி கட்டியிருக்கோமே அப்படின்னு இருக்கும்போது, என்ன ஆராய்ச்சி மணியை யாராவது அடிக்கிறார்களா? இவ்வளவு மாதங்களாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே, பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன். என்ன என்னது ஆராய்ச்சி மணி யாராவது அடிக்கிறாங்களா? இவ்வளோ மாதமாக யாருமே எந்த குறையும் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, இதோ நானே வரேன் அப்படின்னு சொல்கிறார். அரசர் அரண்மனை வாயிலுக்கு விரைய அமைச்சர்களும் பின்தொடர்ந்து போகிறாங்க. அரசர், ஐயஹோ, என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்து கொண்டிருக்கிறதே. என் ஆட்சியில் வாயிலா பசுவுக்கு குறை நேர்ந்ததா? இதை நான் எங்கனம் பொறுத்துக்கொள்வேன்? அதன் கண்களில் வழியும் கண்ணீரை பாருங்கள், தாங்க முடியாத துயரத்தில் அது துன்பப்படுவது போல் இருக்கிறதே. ஐந்தறிவு விலங்குகளின் துயர் நீக்க மறுத்தான் என்று இந்த வியனுலகம் என்னை ப பழிக்குமோ? இனி என் வாழ்நாளெல்லாம் பழிச்சொல்லை சுமந்து திரிவேனோ? எனக்கொன்றும் விளங்கவில்லையே. கதறும் அந்த பசுவின் கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டான் இந்த மன்னன் என்று பிறர் அறியட்டும். யார் அங்கே? உடனே சென்று அந்த பசுக்கு ஏற்பட்ட இன்னலை அறிந்து வாருங்கள். அங்கே என்னாச்சு? பசு பசு ஒன்று அந்த ஆராய்ச்சி மணியை அடிச்சிட்டு இருக்குது. என் ஆட்சியில் இந்த வாயில பசுவுக்கு என்ன குறை நேர்ந்ததுன்னு தெரியலையே, இதை நான் எப்படி பொறுத்துப்பேன்னு தெரில. அதனுடைய கண்களில் வழியும் அந்த கண்ணீரை பாருங்களேன், தாங்க முடியாத துயரத்தில் அது துன்பப்படுவது போல் இருக்குது. இந்த ஐந்தறிவு விலங்குகளின் துயர் நீக்க மறுத்தான் என்று இந்த வியனுலகம் இந்த உலகம் என பழிக்குமோ? இனி என் வாழ்நாளில் இந்த பழிச்சொல்ல நான் சுமந்து திரிவேனா அப்படின்னு எனக்கு ஒன்றும் விளங்கலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கதரும் பசுவினுடைய கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டேன்னு மன்னர் ம என்று பிறர் அறியட்டும். யாருங்க அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னல் என்ன அப்படின்றத தெரிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு கா காவலாளிக்கு உத்தரவிடுறார். காவலாளி உத்தரவு மன்னா, இதோ சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம், என்ன நடந்துன்ற செய்தியோடு நாங்கள் வரோம் அப்படின்னு போகிறாங்க. அரசனின் மகன் தேரை தெருவில் ஓ ஓட்டிச் செல்லும்போது அங்கே துள்ளி குதித்து கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. தன் கன்றை காணாது தேடி அலைந்த பசு தன் இறந்த உடலை கண்டு கண்ணீர் விடுகிறது. அதன் ஆற்றன துயரே ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்க தொடங்கியது. அரசனின் மகன் தே தேரை வந்து தெருவில் ஓட்டிட்டு செல்லும்போது அங்கே துள்ளி குதிச்சுட்டு இருந்த பசுவினுடைய கன்று வந்து எதிர்பாராத வகையில் அந்த தேர்காலில் மாட்டி இறக்க நேருது. கன்று வந்து காணாத தேடி அலைஞ்ச பசு இந்த மாதிரி இறந்த உடலை ப பண்டு கண்டு கண்ணீர் விடுது. இந்த ஆற்றோனா இந்த துயரத்தை தாங்க முடியாமல் அந்த ஆராய்ச்சி மணியை அந்த பசு அழிய அழிக்க தொடங்குது. அந்த ஆராய்ச்சி மணி ஒலிக்க தொடங்குது. இனி என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். காட்சி மூன்று. இடம் அரசவை. காலம் காலை. உறுப்பினர் அரசர் அமைச்சர் பெருமக்கள். அமைச்சர், மன்னா, தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அமைச்சர்லாம் சொல்லாங்க, மன்னா உங்களுடைய முடிவை நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசர், என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்னை போற்றுகிறார்களே, அதற்கு இழுக்கு நேரிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். பசுவின் கதறலுக்கு செவிசாய்க்க கொடியோன் என்னும் அவச்சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது தான் நான் எடுத்த முடிவு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. உடனே என்ன சொல்கிறாரு அரசர், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மண்ணுயிர் காக்கும் மன்னன் மன்னன் நான் நீதி வழங்கும் நீதி வழங்குறதுலேருந்து என்றைக்குமே தவறாதவன்ட்டு என்னை மக்கள் போற்றுறாங்க. அதுக்கு இழுக்கு நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பசுவினுடைய கதறலுக்கு செவி சாய்க்காத கொடியோன் அப்படின்ற அவசொல்லுக்கு நான் ஆளாக விரும்பலை. அதனால் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு அப்படின்றத நான் எடுத்த முடிவு, இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அமைச்சர், மன்னா சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே மகன். கண்ணு பசுவின் கன்றை அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லையே, அவன் அறியாமல் செய்த தவறு தானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா? உடனே சொல்கிறாங்க, சற்று பொறுங்க, உங்களுக்கு இருப்பதோ இந்த ஒரு மகன்தான். பசுவினுடைய கன்றை அவன் வேணும்னு கொல்லலையே, அவன் தெரியாமல் செஞ்ச தவறு தானே அது. அதுக்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அரசர், ஆம் அதுதான் சரி. கண்ணீரும் கம்பளையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு தெரிகிறதா? அதன் கண்ணில் வழியும் கண்ணீர், நீயும் ஒரு மன்னனா? உனக்கு மகன் எப்படியோ அப்படியே எனக்கு என் கன்று அல்லவா? அந்த சின்னஞ்சிறு கன்று என்ன பாவம் செய்தது? அதன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் ஆறுதல் தருவார்? இனி என் வாழ்வு நாளெல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன். உடனே சொல்லுது, அதுதான் சரி. கண்ணீரும் கம்பளையுமே இருக்கிற அந்த பசுவுக்கு அந்த பசுவின் மூலம் உங்களுக்கு தெரிய கண்களுக்கு தெரியுதா? அந்த கண்ணிலேருந்து வழிகிற கண்ணீர் வந்து நீயும் ஒரு மன்னனா, உனக்கு எப்போ உனக்கு மகன் உன்னுடைய மகன் எப்படியோ அது மாதிரி தானே எனக்கு என்னுடைய கன்று. அந்த சின்ன சிறு கன்று என்ன பாவம் செஞ்சது? அதை உன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? இதெல்லாம் வந்து அதை என்னுடைய கன்றை இழந்து தவிக்க எனக்கு யார் யார் வந்து ஆறுதல் தருவார்? இது இனி என்னோடய வாழ்நாளெல்லாம் வீண்தானோன்று என்னை அந்த பசு கேட்குற மாதிரி இருக்குது. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அமைச்சர், அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வ வலியுறுத்துகிறேன், உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விடுங்கள். நீங்கள் வந்து உங்கள் மகனை கொல்கிற அந்த எண்ணத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு அமைச்சர்லாம் கேட்குறாங்க. அப்போ அரசர், போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்காலில் இட்டுக்கொண்ட என் மகனை அதே தேர்காலில் இட்டுக்கொள்ள தான் போகிறேன். இனி யாரும் எனக்கு எதுவும் சொல்ல வேணாம். யார் சொன்னாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க கொண்ட என் மகனை அதே தேர்காலில் இட்டு நான் கொல்ல போகிறேன். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். அப்போ அதுதான் பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. பசு எவ்வளோ துயரத்தை அடையுதுன்றதை நானும் அதே துயரத்தை அடையணும்.
அதுதான் நான் இன்றைக்கி அளிக்க அந்த பசுவுக்கு அளிக்கக்கூடிய தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தலை குனிய கூடாது. பல காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறாத மனுநீதி சோழன் என்று என்னை பலரும் நினைவு கூறுதல் வேண்டும். என்னதான் இருந்தாலும் என்னை என்னுடைய பரம்பரையில் என்னை வந்து தலைகுனியக்கூடாது. பல காலங்கள் போனாலும் என்னை வந்து யாரும் நீ மறக்கக்கூடாது. நீதி தவறாமல் ஆட்சி செய்தவன் இந்த மனுநீதி சோழன் அப்படின்னு எல்லாருமே என்னை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். யார் அங்கே தேரை பூட்டி வாயிலில் கொண்டு வந்து நிறுத்து, இழுத்துவா என் மகனை, இப்போதே அவனை தேர்க்கலிட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன். யாரங்க அந்த தேர்கா தேரை பூட்டி வாயில கொண்டு வந்து நிறுத்துங்க, இழுத்துவா என்னுடைய மகனை, இப்போதே அவனை தேர்க்கலிட்டு நான் நீதியை நிலைநாட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். தன் தவறு இழைத்தவன் தன் மகனே ஆனாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடல்லாமல் அந்த தவறுக்கு சரியான தண்டனை வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதி சோழன். அந்த காலத்தில் தவறுக்கு த சரியான நீதியை தன் மகனோ தன்னுடைய உறவினரோ அப்படியெல்லாம் பார்க்காம தப்பு செஞ்சால் தண்டனை, அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற ஒரு சரியான த சரியான நீதியை வழங்கி ஆண்ட மன்னர்கள் வாழ்ந்த நாடு தான் நம்மளுடைய தமிழ்நாடு. அப்படிப்பட்ட வரலாற்றில் அழியா இடம் பெற்ற சோழ மன்னன் தான் இந்த மனுநீதி சோழன். சரியா, இந்த கதை உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி மாணவர்களே, நன்றி. அடுத்த பாடத்தை நாளைக்கு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.